நேர்களே, தமிழக அரசியல் டெல்லியினோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய டெல்லி ஆலோசனையில் தமிழகத்தினுடைய முன்னாள் தலைவரும் காவல்துறை அதிகாரியுமான ஐபிஎஸ் அதிகாரியுமான ஒரு வைப்ரண்ட் லீடராக பார்க்கப்பட்ட அண்ணாமலை ஓரங்கட்டப்பட்டாரா, அவர் ஏன் ஆப்சண்ட் ஆனார் என்ற செய்தியை இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளிதழ் இன்றைக்கு நமக்கு செய்தியாக வந்திருக்கிறது. அதற்கு முன்பு பல செய்திகள் பல வடிவத்தில் பலரால் யூகிக்கப்பட்டாலும் உண்மையில் செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற இந்த கூட்டத்தில் என்ன முடிவுகள் நடந்தது, அண்ணாமலை ஏன் அந்த கூட்டத்தில் இருந்து ஸ்கிப் ஆனார், அவர் அழைக்கப்பட்டாரா, ஏன் அவர் செல்லவில்லை, இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்பட போகக்கூடிய பாதிப்புகளும் பாரதிய ஜனதாவின் கூட்டணி கட்சிகளிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இதெல்லாம் நாம் இந்த அரசியல் அலசலின் மூலமாக ஒரு இணைப்பு செய்திகளை உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த சந்திப்பினுடைய முக்கிய நோக்கம் என்ன? இந்தியன் எக்ஸ்பிரஸ் தெரிவிக்கிறது, இந்த முறை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். ஆட்சியை பிடிப்பதற்கு எந்த கோலும் யாருக்கு இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு கிடையாது. அவர்களின் வலிமையை ரொம்ப தெளிவாக சென்றுதான் பல்வேறு கிரிமினல் நடவடிக்கைகளை அரசியல் ரீதியாக அவர்களின் மீது வட இந்தியா காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வைத்துக் கொள்கிறது. அதில் பீகார் விவகாரத்தெல்லாம் நாம் பேசினோம். ஆனாலும் வாக்கு அரசியலை எந்த வழியிலும் பூத் கமிட்டிகளை ஒருங்கிணைப்பது, செய்ய வேண்டியதை கொடுப்ப வேண்டியதை எல்லாம் கொடுத்து அதிகாரத்தை வலிமைப்படுத்திக் கொள்வதில் அமித்ஷாவுக்கு இணையான ஒரு தலைவன் தற்போது இல்லை. அந்த அடிப்படையில் இப்போ அமித்ஷா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் அழைத்து முகமுகமாக ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் அதிமுகவில் பிளவுகள் மற்றும் கூட்டணி கட்சிகளிடையே உள்ள பிரச்சனைகளை குறித்து பொதுவெளியில் கருத்து தவிர தெரிவிக்காதீர்கள் என்பதை, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கோ அப்படிங்கிறத திரு அமித்ஷா தனது சக பரிவார்களுக்கு, பரிவாரங்களை சார்ந்த கட்சி உறுப்பினர்களுக்கும் தேசிய மட்டத்திலும் தமிழக மட்டத்திலும் தொலைவில் வைத்து கொண்டாலும் தொடர்பில் இருக்கும் அனைவருக்குமாக அவர் ஒரு செய்தியை கலந்துரையாடலில் பகிர்ந்து கொண்டார்.
தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அதிமுகவோடு கவனம் செலுத்துங்கள் உறவை மேம்படுத்துவதில். இங்கதான் அண்ணாமலைக்கு சிக்கல் வருது. நல்லா கவனிங்க. அமித்ஷா என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருந்த மிக முக்கியமான தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், இந்த மாதிரி முக்கியமாக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பதிலாக இவர்கள் அனைவரும் டெல்லியிலே கலந்து கொண்டார்கள். இப்ப இவர்களிடத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, நீங்க அதிமுகவோடு உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகியதாக கூறப்படனில் இந்த அறிவுறுத்தல்கள் ரொம்ப முக்கியம் பெறுகிறது என இந்தியன் எக்ஸ்பிரஸ் தெரிவிக்கிறது. அவங்கெல்லாம் இப்போ இல்லை, நாங்க கூட்டணியில இல்லை அப்படின்னு சொன்னதுனால இப்ப இந்த அறிவுறுத்தல் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்பதையும் அச்செய்தி சொல்கிறது. தொடர்ந்து நாம டெல்லியினுடைய தகவலை பார்க்கிறோம். நான் சொன்ன இந்த ஆலோசனை கூட்டத்தில் டாக்டர் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கும் பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் எல்லோருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கேசவ விநாயகம் கூட அதுல கலந்து கொண்டிருக்கிறார். இதுல பல விளக்கத்தை அண்ணாமலை ஏன் செல்லவில்லை என்ற அவருடைய சார்பிலே கேட்டபோது அவருக்கு பல திருமண நிகழ்ச்சியில் ஒப்புக்கொண்டா இருப்பதால் செல்ல முடியவில்லை என ஒரு மழுப்பலான பதிலை வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அண்ணாமலை அமித்ஷாவால் ஒதுக்கப்பட்டிருக்கிறாரா என்றால், உண்மையில் அவர் தமிழ்நாட்டு அரசுக்கு இன்றைய நிலைக்கு அவர் சரியான ஒரு ஆள் இல்லை என்பதை தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மூத்த தலைவர்களின் கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக மூத்த தலைவர்கள் யாரும் இல்லை, குறிப்பாக பிராமண தலைவர்கள் யாரும் இல்லை, சங்க பரிவார் அமைப்புகளில் யாரும் இல்லை, லோக்கல் தலைவர்களும் பாஜக நட்பு கூட்டணியிலும் அவர் பரஸ்பரம் நல்ல மனிதனாக ஒரு சமத்துவ சிந்தனையோடு சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு அரசியல் தலைவனாக உருவாக்கவில்லை. ஒருவேளை அவருடைய எக்ஸிஸ்டன்ஸ், இந்த இருப்பு நிரந்தரமானால் பாஜக பெரும் தோல்வியையும் சிக்கலையும் பாரிய அழுத்தத்தையும் நட்பு கட்சிகளோடு அவர்கள் சந்திக்க வேண்டும் என உறுதியாக பெற்றுக்கொண்ட அந்த அடிப்படையில் தான் இனி தமிழ்நாட்டில் அவருக்கு இடமில்லை. கோவையிலோ தொண்டாமுத்தூரிலோ கோபிச்செட்டிப்பாளையத்திலோ மேற்கோ இல்லை தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் அவன் போட்டியிடுவதற்கு இடமில்லை என்பதை அறிவிக்காமல் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் இப்பொழுது தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இதற்கிடையில பாஜகவினுடைய இந்த கூட்டத்தில் ஓபிஎஸ்னுடைய அந்த விலகலும் டிடிவியினுடைய அறிவிப்பையும் தாண்டி பாமகவில் ராமதாஸ் அவரது மகன் அன்புமணிக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து மாற்றத்தால் ஏற்படுகிற பொதுவெளி பிதற்றல்கள், குடும்ப பிரச்சனைகளை, கருத்து வேறுபாடுகள், நீங்க யாரும் பேசானா, அதிமுகவை பத்தி பேசாதீங்க, பாமகவை பத்திலாம் எதுவுமே பேசாதீங்கப்பா, நீங்க நம்ம கட்சியை மட்டும் பேசுங்க அப்படின்ட்டும் அமித்ஷா அவர்கள் தங்களது சக உறவுகளுக்கு, கட்சி ஆளுமைகளுக்கு அவர் அறிவுறுத்தியிருப்பதாகவும், கட்சி பணிகளை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், மற்ற விவகாரத்தை வரவிருக்கும் தேர்தல்களுக்கான தேவைகளை மட்டும் செய்யுங்கள், தேவையற்ற விவகாரங்களிலும் பொதுவெளியில் கருத்து தெரிவிப்பதிலும் ஒருபோதும் தவறிழைக்க வேண்டாம் என அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக அவர் சொன்னது, கூட்டணி எத்தனை தொகுதிகள் என இதுவரை முடிவு செய்யப்படாத, உறுதியான நிலைப்பாட்டை மேற்கொள்ளாத நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்து பாஜக போட்டியிடும் வாய்ப்புள்ள தொகுதிகளை உடனடியாக அடையாளம் காணுங்கள். நாம் ஏற்கனவே ஒரு செய்தியில் பதினாறு கோவில் தொகுதிகளை ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீரங்கம் வரை, திருச்செந்தூரிலிருந்து நிறைய பழனி நிறைய கேட்டிருந்தோம். அவரை தாண்டி மற்றவைகள் கோவை, கன்னியாகுமரி, சென்னையில் சில பகுதிகள், தர்மபுரி, இப்படி நிறைய விஷயங்களை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி மண்டல மாநாடுகளை நடத்துவது, பூத் கமிட்டிகளை அமைப்பது, கூட்டணி கட்சிகளோடு களத்தில் உள்ளூர் ஒருங்கிணைப்பு குழுக்களை ஏற்பாடு செய்து அவர்களோடு ஆலோசிக்கப்படுவது, தேர்தல் பிரச்சனை குறித்து விரிவான விவாதம், இதையெல்லாம் நீங்க நடத்துங்க என்று அவர் சொன்னதை தவிர வேறு அங்கு எதுவும் நடக்கவில்லை என்றுதான் நமக்கு இப்பொழுது செய்தி வருகிறது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை பாரதிய ஜனதாவினுடைய தலைவர்களின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இனி அண்ணாமலையினுடைய ரோல் என்ன என்ற கேள்வி உங்களுக்கு வரும். இது ஒரு நியாயமான விவகாரம்தான்.
அண்ணாமலை தமிழ்நாட்டில் அவர் வந்து யாரையும் மதிப்பதில்லை. குறிப்பாக பாஜகவின் தலைவர்களாக பார்க்கக்கூடிய தற்போதைய மாநில தலைவர் நெய்னார் அவர்களோடு கடுமையான மோதல் மட்டுமல்லாமல் அவருக்கு எதிராக வார் ரூமில் அவர் செயல்படுகிறார். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பி எல் சந்தோஷ் ஆர் எஸ் எஸும் ஒரு பிராமண தலைவர் மட்டுமல்ல, தேசிய அளவில் வலிமையான கர்நாடகாவை சேர்ந்தவர். இவரது வளர்ப்பு அண்ணாமலையினுடைய வளர்ப்பு வழிகாட்டியாக பி எல் சந்தோஷ் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற போது அவரிடத்தில் இவர் வந்து பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அண்ணாமலையின் போக்கு சரியில்லை, அண்ணாமலையுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்ற அந்த நிலையை கொடுத்ததாகவும் தற்போது செய்தி. இரண்டாவதாக, இந்த வார் ரூமின் மூலம் அவரால் அதிக வஞ்சிப்புக்கு உள்ளானவர்கள் நிர்மலா சீதாராமன், மோதிர இடத்தை பாருங்க, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் மற்றும் தலைவர்கள் கேசவ விநாயகம் வரை அவருடைய மோதல் தொடர்வது அவருக்கு எதிராக ஒரு ஆதரவையும் டெல்லியில ஏற்படுத்தவில்லை மட்டுமல்ல, இந்த தலைவர்களின் ஒப்புதல் வாக்குமூலத்தை தாண்டி தனியாக வைத்திருக்கும் உளவு அமைப்புகளின் மூலம் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை டெல்லியின் தேசிய தலைமை அறிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கான சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலைக்கு அவர் அனுமதி இல்லை என உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் அநேகமாக வெளியாகி இருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன், நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் முருகன், கோவை தெற்கு தொகுதி பாஜகவினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா எல்லாருமே மூத்த தலைவர்கள் தான் இதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவில் நிலவி வரக்கூடிய உட்பூசல்கள் குறித்தே அவர்கள் ஒரே சார்பில் தான் பேசியிருக்கிறாங்க. எல்லோரும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்த தலைவர்கள் அனைவரும் இணைந்த தலைவர்கள் தான், இவர்கள் மூத்த தலைவர்கள். ஆகவே இவர்களுக்குள் இணக்கம் இருந்ததையும் அமித்ஷா நன்கு கவனித்திருக்கிறார். இவர்கள் அனைவரும் அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கருத்தை அங்கே வைத்திருப்பதும் நன்கு தெரிந்திருக்கிறது. ஆகவேதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உட்கூ உட்கட்சி பூசலை மேம்படுத்தியும் விடுவார். அதே போன்று கூட்டணி கட்சிகளிடத்திலும் ஏடகொடமாக பேசக்கூடியவர் வார்த்தைகளை பொறுப்பின்றி வசைமொழியாக மாற்றி விடுவார். ஒரு அன்லீஸ்டு, அதாவது கட்டவிழ்த்து விடப்பட்ட வார்த்தைக்கு சொந்தக்காரராக அவர் இருப்பதால் மத்தியில் அண்ணாமலைக்கென ஒரு தேசிய புதிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் கூட தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
இதனையடுத்து பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள், பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் முன்பே தேர்தலுக்கு முன்பே நியமிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எல்லா விவகாரங்களையும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் கூட்டணி கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம். பாமகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வெளிப்படை கருத்துக்களை அவர்களை சாத்தியமோ சாத்தியமில்லையோ, விமர்சனமோ நல்ல கருத்துகளோ வெளிப்படையாக நீங்கள் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒற்றுமையாக நீங்கள் இருக்க வேண்டும் என ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த ஆலோசனை கூட்டம் அமித்ஷாவின் இல்லத்தில் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுதான் தற்போது செய்தி. ஆக மொத்தத்தில் இந்த கூட்டம் அண்ணாமலையின் தமிழக அரசியலுக்கு பாடை கட்டியிருக்கிறது. அவ்வளவுதான். அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கான எப்பொழுதுமே ஒரு அரசியல் தலைவனுக்கு முப்பத்தி ஏழு வயதில் வருகிற போது தொடர் பயணமாக இருக்க வேண்டும். இனி ரெண்டாவது ஜேர்னி அவருக்கு கிடைத்தாலும் அது அவருக்கு வெற்றிகரமாக அமையாது. முதல் பயணத்தில் அண்ணாமலையை பின்னால் இருக்கும் அவருடைய முதுகெலும்பை சற்று அவர்கள் தட்டி பார்த்திருக்கிறார்கள், அதை சற்று மௌனியாக்கி இருக்கிறார்கள். ஆக அண்ணாமலை இனி நிமிர்ந்து நிற்க முடியாது, சற்று கூனுழுந்தவராகத்தான் தமிழ்நாடு அரசியலில் அவர் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் தேசிய பொறுப்புக்கு வடகிழக்கு மாநிலங்களில் ஏதாவது ஒரு மேகாலயா, சிம்லா போன்ற பகுதியில் ஒரு பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார். ஏனென்றால் ஒரு குற்றச்சாட்டு இல்லை, எல்லா தரப்பிலிருந்தும் அவருக்கு குற்றச்சாட்டு கட்சியின் உள்ளேயும் கட்சியின் வெளியேயும் கூட்டணி கட்சிகள் எல்லோரும் வைப்பதால் அதை நிராகரிக்க முடியாது. உளவமைப்புகளும் அப்படியே சொன்னது. ஆகத்தான் இந்த ஒன்றரை மணி நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த செய்திகளோடு சந்திப்போம்.